ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ இப்போ ஒரு பல கிராமங்கள்ல செய்யறோம் இப்போ ஒரு இருநூத்தி ஐம்பது முன்னூறு கோவில் செய்யறோம் அதுக்கு காரணமும் இருக்கு இது வந்து கோவில்கள் மட்டும் பார்க்கல ஒரு சமுதாய கூடமாகவும் பார்க்கறோம் அதை இது வந்து ஒரு அதில் இப்போ வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்தலாம் ஒரு மண்டபமாக இருந்ததுன்னா நான் ஒரு சமூகத்துக்கு நல்லா செய்யணும்னா ஒரு இடம் வேணும் அதுவும் இந்த இடத்துல எல்லாரும் வருவாங்க அதனால இது வந்து ஆன்மீகம் அறிவாற்றல் எல்லாமே வளரணும் அப்படின்னு செய்கிறோம் இது முக்கியமாக நம்ம செய்கிறது இந்த கிராமங்களில் எடுத்து ஏன்னா இந்த இங்கே தான் வந்து டெமோகிராஃபிக்ஸ் ரீதியாக பாத்தீங்கன்னா குழந்தைகள் நடக்கிறது கிராமங்களில் தான் நிறைய இருக்குது இப்போ நம்ம நாட்டோட வளர்ச்சியே இந்த கிராமங்கள் மூலமாக தான் இருக்க முடியும் இந்த குழந்தைகள்லாம் நல்லா வந்தால் தான் நான் எப்படி அதை சொல்லுவேன்னா நான் எனக்கு எண்பது வயசு ஆகும்போது இந்த மாதிரி இந்த பெண்கள் தான் டாக்டராக என்னை ட்ரீட் பண்ணலாம் அப்போ இவங்க தான் டாக்டராக இருக்க முடியும் இல்லையா அப்படி அதுக்கு தான் நான் பார்க்குறேன் அது எப்படி இந்த அறிவாற்றல் இங்கே கொண்டு வரலாம் அதுக்கு இங்கே இந்த கோயில்கள்லாம் இருந்ததுன்னா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு இடம் கிடைக்கும் அதுக்கு வந்து இப்போ மற்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாம் வைக்கலாம் அதுவும் ஒரு காரணம் அப்புறம் ரொம்ப இப்போ வறுமையில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறோம் சில ஊர்களில் அதுவும் இருக்கோம் இது எல்லாமே வந்து நம்மளோட சிஎஸ்ஆர் அந்த மாதிரி ஒரு இதில் நோக்கில் செய்கிறோம் நம்ம கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஏன்னா நான் எப்படி பார்க்குறேன்னா இது வந்து இந்த நாகப்பட்டினம் எங்கள் பூர்வீகம் எங்கள் தாத்தாவெல்லாம் இருந்த இடம் அது மாதிரி நாகப்பட்டினத்துக்கு செய்யணும் அப்புறம் அங்கே கும்பகோணம் ஏரியா தென்காசி நான் இருக்கிற இடம் பல ஊர்களில் இப்போ செய்கிறோம் காட்டுமன்னார் கோவில் எடுத்து செய்கிறோம் இந்த மாதிரி அதான் இப்போ குறிப்போது ஒரு பக்கம் தொழில்துறை மென்பொருள் அதெல்லாம் இருக்குது இன்னொரு பக்கம் சமுதாயத்துக்கு என்ன செய்யணும் கஜா எடுக்கும் போதுலாம் நிறைய எல்லாம் வந்தாங்க ஆமா அவங்க எல்லாம் இருக்கிற இடமே தெரியல இப்போ நீங்கள் மட்டும்தான் தெரியுது பரவாயில்ல மீனவர் கிராமத்துல ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு அந்த மீனவ சமுதாயத்தை முன்னேற்றத்துக்காக வேற ஏதாவது என்ன அவங்க சில குறிக்கோள் சொல்லியிருக்காங்க அதாவது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஐஸ் பிளான்ட் வேணும் அப்புறம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கு ஆளுநர் வந்திருந்தார் அது வந்து அவங்க ஒரு மனு கொடுத்துருந்தாங்க அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கு அந்த ஏன்னா இப்போ அவங்களால வந்து இப்போ வாழ்வாதாரத்துக்கே ஒரு சந்தேகம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அது மனுவும் கொடுத்துருக்கோம் இப்போ அடுத்தது நான் என்ன நிலையோன்னா மீன் வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு நல்ல இது உண்டு அதுக்கு வேல்யூ அடிஷன் மதிப்பு கூட்டல் வேணும் ஏன்னா அவங்க பிடிக்கிற மீன் தான் கடைசியில நம்ம சிட்டியில வந்து சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்னு போகிறோம் சுஷி அப்படின்னு போகிறோம் பச்சை மீனை சாப்பிட்றது இதெல்லாம் வந்து நல்லா அதில் மதிப்பு இருக்கு நம்ம மீனவர் சமுதாயம் எப்படி அந்த மதிப்பு கூட்டல் செய்யலாம் அது நான் தொழில் ரீதியாக யோசிக்கிறேன் அவங்களுக்கு எப்படி இந்த உதவி செய்யலாம் இந்த இளைஞர்களை எப்படி வந்து மீனவர்களாக மட்டும் இல்லாமல் தொழில் அதிபர்களாக மாற்ற முடியுமா என்னோட குறிக்கோளே வந்து நான் தமிழகம் முழுவதும் எப்பவும் பார்க்கறது தொழில் ரீதியாக தொழில் முனைவராக இருந்தால்தான் முன்னுக்குறது அது எவ்வளவு பேரை தொழில் முனைவராக ஆக்க முடியும் என்று ஆற்றப்போனார் சொல்கிறேன் அதுதான் என்னோட குறிக்கோள் அது தான் இது எல்லாமே அந்த ஒரு செய்யறோம் அதாவது நான் வந்து இது வந்து ஒரு தர்ம காரியம் அப்படி மட்டும் பார்க்கல நான் எப்படி பாக்குறேன்னா இங்க இருக்கிற ஒரு ஜோதியை நம்ம எப்படி தூண்டி விட்டு அவங்களாலே சொந்தக்கால்ல நிற்க முடியும் அதுக்கு தான் அதெல்லாம் செய்யலாம் அதுதான் என்னது ஒரு இருபது வருடத்துல இந்த பணிகள் தேவையில்லை அப்படிங்கிற நிலைமை வரணும் ஏன்னா எங்களால எல்லாம் எங்களாலேயே முடியும் அந்த நிலைமையே வரதான் என்னோட குறிக்கோள்